புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம். புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதுமில்லை அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும். அதிக சுமை ஏதுமில்லை அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும். மதிப்பிரண்டு மற்றவர்கள் மனமுடல் வருத்தா மானெறியும் உணவுக்குயிர் கொல்லாத நோன்பும். மதிப்பிரண்டு மற்றவர்கள் மனமுடல் வருத்தா மானெறியும் உணவுக்குயிர் கொல்லாத நோன்பும். பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும். பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும், அன்பும் வேண்டும், அன்பும் வேண்டும், அன்பும் வேண்டும், அன்பும் வேண்டும், அன்பும் வேண்டும்.